அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழ் கைக்குத்தல் அரிசி ஆலையிலிருந்து நான் உங்கள் உழவர் போதி பகவான். நம்ம செந்தமிழ் கைக்குத்தல் அரிசி ஆலையில் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா நெல்லை வந்து நம்ம தொட்டியில் கொட்டி ஊற வச்சு ஒரு நாள் முழுக்க ஊற வச்சுருவோம். அந்த ஊற வச்ச நெல்லை மறுநாள் காலையில் எடுத்து நம்ம அவியல் பண்ணுவோம். அவியல் பண்ணி நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி அதை வந்து நம்ம முட்டாடி வச்சுருவோம். முட்டாடி வச்சு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம அதை வந்து வெயிலில் காய வைப்போம். களத்தில் களத்தில் காய வச்சதுக்கப்புறம் அதை நாலு முறை அஞ்சு முறை வந்து நம்ம கிண்டி விடுவோம். கிண்டி விட்டதுக்கப்புறம் ஒரு பக்குவம் வந்தோடனே நம்ம வந்து வெயில்லையே குமிச்சிடணும். குமிச்சு சாக்கு போட்டு முட்டாடிடணும். மறுநாளும் அதே மாதிரி நம்ம நெல்லை வந்து காய வைக்கணும். காய வச்சு அந்த உடசல் வராத பக்குவத்தில் நம்ம வந்து நெல்லை வந்து குமிச்சிடணும். நெல் வந்து உடசல் வராமல் பார்த்துக்கணும். ஏன்னா குருணை வந்துடும். குருணை வந்துச்சுன்னா அது சாப்பிட்றது கொஞ்சம் சிரமம். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துகிட்டு வந்து முதல்ல நெல்லை வந்து சலிக்கணும். எதுக்கு சலிக்கணும் அப்படின்னா அதில் பெரிய குச்சிக்கோல் இருக்கும், பெரிய கல் இருக்கும். அதனால் அதை வந்து சலித்து எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து நம்ம லப்பர் ஹல்லரில் போட்டு உமி மட்டும் மேலே நீக்கிட்டோம் அப்படின்னா அதில் ஒரு அறுபது சதவீதம் வந்து அரிசி வந்துடும். மீதி நாற்பது சதவீதம் நெல் தான் இருக்கும். அதை சலித்து தனியாக சலித்து எடுத்து அதுக்கப்புறம் நெல்லை மறுபடியும் போட்டு நம்ம மறுபடியும் அரைச்சி அதுக்கப்புறம் அதை கல் நீக்கிறதுக்கு அரிசியை தனியாக கல் நீக்கணும். அதுக்கப்புறம் குருணை தனியாக நீக்கி நம்ம கேட்குற மக்களுக்கு நம்ம நேரடியாக விற்பனை பண்ணுறோம். மொத்தமாகவும் விற்பனை பண்ணுறோம்.